கண்ணு இப்போ எல்லாரும் நல்லா கவனிங்க. இப்போ ஒரு ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். இப்போ கீழே பாருங்கள், கட்டங்கள் போட்டு அதில் வந்து முகங்கள் வரைஞ்சிருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து 1, 10, 100, 1000, 10,000 அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். புரியுதா? இப்போ இது ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஆளுக்கு ஒரு நம்பர் எடுத்துக்கோங்க கண்ணு. உங்களுக்கு பிடிச்ச நம்பர். நின்றுருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ 5 பேர் நின்றுருக்காங்க. ஆளுக்கு ஒரு நம்பர் எடுத்துக்கோ கண்ணு. உனக்கு எந்த நம்பர் பிடிக்குதோ அதை எடுத்துக்கோ. வெரி குட். சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆகுது. எடுத்தாச்சா? கொடு, மீதி நம்பரை மிஸ்ஸுக்கிட்ட கொடு. வெரி குட். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் முகம்னு சொன்னால் நீ முகத்தில் குதிக்கணும், இடம்னு சொன்னால் நீ இடத்துல குதிக்கணும். ரெண்டு கட்டம் இருக்குதுல்ல, இது வந்து இடம், இது வந்து முகம். சரியா? நான் முகம்னு சொன்னால் முகத்தில் குதிக்கணும், இடம்னா இடத்துல குதிக்கணும். சீக்கிரம் ஸ்டார்ட். முகம், இடம், முகம், இடம். Very good. இப்போ குதிச்சிட்டாங்களா? இப்போ முகம்னா எது, இடம்னா எதுன்னு தெரியுது. எப்படி நம்ம இப்போ ஆக்டிவிட்டி செய்யலாம்னா, உங்கள் கையில் என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது? உன் கையில் என்ன இருக்குது? 8. சரி. இப்போ நம்ம முகமதிப்புனா என்ன, இடமதிப்புனா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? நீ முகம்னு நான் சொன்ன உடனே முகத்தில் நீ குதிமா. முகம் அவன் மட்டும், அனுஸ்ரீ மட்டும் குதிப்பா. முகம். முகமதிப்பு அப்படின்னா என்னன்னா கண்ணு, இவ என்ன நம்பர் வச்சிருக்கிறாளோ அதுதான் முகமதிப்பு. இந்த எண் 8ங்கிறது என்னது? 8ங்கிறது என்னம்மா? முகமதிப்பு. 8ங்கிறது முகமதிப்பு. இடம், இடத்துக்கு போயிரு. நீ எத்தனாவது இடத்துல இருக்குத? இடத்துல இருக்கிற என்ன இடம்? உன்னுடைய இடம் என்னது? 1. அப்போ எத்தனை ஒன்றுகள்?
8 1
8 ஒன்றுகள் அப்படிங்கிறது இடமதிப்பு. புரியுதா எல்லாத்துக்கும்? அடுத்து வந்து அபிதா, முகம். என்ன முகமதிப்பு என்ன சொல்லு?
4.
4. Very good. இடம் என்ன இடத்துல இருக்கிற?
40வது.
4. என்ன கண்ணு இருக்க? என்ன இடத்துல இருக்கிற நீ?
பத்துக்களில்.
பத்துகள். அப்போ 4 4 பத்துகள் என்னது? 4 பத்துகள் என்னது? Very good. முகம் என்ன முகமதிப்பு? உன்னோட நம்பரோட முகமதிப்பு என்னது? 5. Very good. இடம் எத்தனாவது இடத்துல இருக்கிற நீ? நூறுகள். நூறுகள் இடத்துல இருக்கிற. Very good. எத்தனை நூறுகள்?
5.
5 நூறுகள். Very good. 5 நூறுகள்னா என்னன்னு சொல்லலாம்? 500. Very good. முகம். உன்னோட முகமதிப்பு என்ன?
6.
6. Very good. இடம் நீ எத்தனாவது இடத்துல இருக்கிற?
ஆயிரங்கள்.
ஆயிரங்கள் இடத்துல இருக்கிற. எத்தனை ஆயிரங்கள்?
6000.
6 ஆயிரங்கள். அப்போ 6 ஆயிரங்கள் என்னன்னு சொல்லுவோம்? 6000. Very good. அடுத்து பிரசாந்தினி, முகம் என்ன? உன்னோட முகமதிப்பு என்னது?
7.
7. Very good. இடம் எத்தனாவது இடத்துல இருக்கிற?
10,000.
10,000 இடத்துல இருக்கிற. அப்போ உன்னோட இடமதிப்பு என்னது?
7.
7. 7 10,000 எவ்வளோ சொல்லுமா? 7 10,000 எவ்வளோ? 6 ஆயிரம் எவ்வளோ? 5 நூறுகள் எவ்வளோ? 4 பத்துகள் எவ்வளோ? 8 ஒன்றுகள் எவ்வளோ? இப்போ இடமதிப்புனா என்ன, முகமதிப்புனா என்னன்னு புரியுதா? அடுத்து நம்ம யாரை கூப்பிட்டு செய்ய சொன்னாலும் செய்வீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க. வெரி குட், இவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. 5 பேரும் வந்து செஞ்சு காமிச்சது.